அதாவது நீங்கள் மென்மையானவராக இருக்கீங்க அப்படின்னா எப்படி மென்மையாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு சோம் ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கணும், மென்மையாக இருக்கணும், நேர்மையான மென்மையானவராக இருக்கணும், கடினமாக உழைக்கணும் அப்படின்னு. அதே நேரத்தில் வந்து ஒரு குற்றம்னா ஒரு கோபம் வரணும். உங்களை யாராவது சீண்டுறாங்க, அவங்க மேலே ஒரு அநியாயம் நடத்துக்கு, நீங்கள் அந்த நீங்கள் எதுவுமே பண்ணலை, ஆனால் அநியாயமாக உங்களை வந்து ஒருத்தர் துன்புறுத்துறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கொலை வெறி கூட வரணும். ஆனால் நீங்கள் மென்மையாக இருக்கணும். நீங்கள் ஒன்றும் கடினமாக உழைக்க, இயந்திரத்தனமாக உழைக்கணுங்கிற அவசியம் இல்லை. கோபம் ஒன்றும் இயந்திரத்தனமாக உழைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒன்றும் சொந்தம் கிடையாது. நீங்கள் மென்மையாக இருக்கணும். ஒரு ஏழைகள்லாம் பாருங்கள், சண்டை போடுவாங்க. சின்னதாக அவங்களுக்கு வந்து நம்பிட்டாங்கன்னா பாசத்தை காட்டுவாங்க. அதுவே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னா கெட்ட வார்த்தை போட்டு பயங்கரமாக திட்டுவாங்க. கெட்ட வார்த்தை போட்டு. ஏன்னா அதனால் மென்மையான அவங்க ஏழைகள் தானே, அவங்களுக்கு வந்து கோபம் வராது அப்படி கிடையாது. அதனால் நம்ம எப்படி இருக்கணும்? மென்மையாக இருக்கணும், பிறருக்கு இடையூறு தரக்கூடாது. ஒரு சோம்பேறி மாதிரி கூட இருக்கலாம். மென்மை சோம்பேறியாக இருந்தால் தான் நம்ம மென்மையாகவும் இருக்க முடியும். எளிமையாக வாழணும், ஒரு சிக்கனமாக உழைக்கணும், தேவைன்னா மட்டும் உழைக்கணும், தேவைக்கு தான் உழைக்கணும், அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. அவன் மென்மையாக இருக்கணும், ஒரு சாந்தமாக, ஒரு அமைதியாக, ஒரு சாதுவை போல் வாழணும். அதே நேரத்தில் நமக்கு எதிராக எதை யாராக ஒருத்தர் துன்பம் தருகிறாருன்னு வச்சுக்கோங்க, நம்மளை யாராக ஏமாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போல்லாம் நமக்கு வந்து அதாவது நம்மளை வந்து பயங்கரமாக ஏமாத்துறாங்கன்னா நமக்கு கொலை வெறி கூட வரணும், கொலை வெறி வரணும். நம்மளாம் அந்நியன், மனிதர்கள் யாருன்னா அந்நியன், பார்க்குறக்கு அமைதியாக இருப்பான், அவனுக்குள்ளே பல பல பேர் கொடூரமானவர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி மனிதர்கள்னால் சாதாரண கிடையாது. பார்க்குறதுக்கு தான் அப்படி இருப்பான், ரொம்ப சாதுவாக இருப்பான், மென்மையாக இருப்பான். மென்மையாக இருக்கான்னு என்ன நினைக்காத, எனக்குள்ள ஒரு கொலை வெறி இருக்குது, கொலை கோபம் இருக்கிறது. அநியாயத்துக்கு எதிராக நம்ம நேர்மையாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நேர்மையான மென்மையானவராக இருந்தால் அநியாயத்துக்கு எதிராக நமக்கு எதிராக பயங்கரமாக கோபம் வரும், செம்ம கோபம் வரும். எனக்கெல்லாம் செம்மையாக கோபம் வரும். நான் சாதாரண ஆள் தான், எனக்கு கஷ்டப்படுறது, இயந்திரத்தனமாக உழைக்கிறது சுத்தமாக பிடிக்காது. நான் ஒரு சோம்பேறியாக கூட இருப்பேன். ஆனால் அந்த உலகத்தை உத்து கவனிப்பேன். எனக்கு விழிப்புணர்வு அதிகம், ரொம்ப விழிப்புணர்வு அதிகம். மனிதர்களுக்கு எல்லா உயிரினங்களுக்கும் அதிகம்தான். ஆனால் நான் மென்மையாக இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு அந்த கோபம் மட்டும் ஒரு ஒரு இப்போ என்ன நான் வந்து இப்போ என்ன எனக்கு ஒரு ஆபத்துன்னா எனக்கு ஆபத்தை தருகிற ஒரு விஷயத்தை பார்த்து நான் பரிதாபமே பட மாட்டேன். அப்படி ஒரு கோபம் வரும், கொஞ்சம் கூட கோ பரிதாபப்பட மாட்டேன். அப்படி தான் இருக்கணும். அதான் மனித இயல்பு. எனக்கான இயல்பு மட்டும் கிடையாது, இந்த உயிரினங்களுக்கான இயல்பு அது. ஒட்டுமொத்த ஒரு எறும்பை பாருங்கள், எறும்பு சின்னதாக தானே இருக்குது, அதை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாலே, அதை பக்கத்தில் கால் வச்சாலே கடிக்குது பாருங்கள். அதை நீங்கள் அடித்தாலே கடிக்கும். அதனால் ஒரு எறும்பாக இருக்கட்டும் அல்லது எல்லா உயிரினங்களுக்குமே அந்த கோபம் அதான் பாதுகாப்புன்றது, அதுதான் பாதுகாப்பு. ஆனால் இங்கே என்ன பண்ணு என்ன நடக்குது அப்படின்னா, ரொம்ப இயந்திரத்தனமாக உழைக்கிறவங்ககிட்ட நிறையா பணம் இருக்குது. பணத்தை வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், அந்த அதிகாரத்தை பிடிச்சிக்கிறான். பிடிச்சிக்கிட்டு அவனுக்கு கோபம் வரும்போது அது பெரிய கோபமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
அவன் வந்து இப்போ எளியவர்னா, இப்போ எனக்கு கோபம் தான் என்னால் என்ன பண்ண முடியும்? நான் வந்து அடிக்க போவேனா இல்லை திட்டதை என்னால் அடிக்க முடியாது. அப்போ நான் என்ன திட்டுவேன் திட்டுவேன் பெருசாக என்னால் ஒன்றும் பண்ண முடியாது ஒரு எளியவர்களாக இருக்கும்போது. ஆனால் கோபம் உச்சக்கட்ட கோபம்தான். ஆனால் அந்த பணக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு கோபம் வரும், வெளியே காட்ட மாட்டாங்க, ஆளை வச்சு போட்டு தள்ளிடுவான். அவனுக்கு பயங்கர கோபம் வரும். அவனை யாராவது டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அந்த கோபத்தை நடத்தி காட்டிடுவான், ஒருத்தரை போட்டு தள்ளிடுவான். அவன் சண்டையே போட மாட்டான் வாயால். ஆனால் எளிமையானவர்கள் என்ன பண்ணுவாங்க, உணர்ச்சிகளை வெளிக்கொட்டி சண்டை போட்டு அதன் மூலம் அமைதியை தேடிப்பாங்க. அவங்களால அதான் முடியும். ஆனால் எளிமையானவர் என்பதற்காக கோபத்தை இழந்து விடக்கூடாது. கோபத்தை இழந்தவன் கோழை, கோபத்தை இழந்தவர்கள் கோழை. ஆனால் கோப கோபத்தை இழக்காமல் நேர்மையாக எளிமையாக வாழணும். அந்த கோபந்தான் எளிமையானவர்களுக்கு அழகு. அதனால் மென்மையாக இருக்கிறது, மென்மைன்னா ஒன்றே ஏதோ மென்மை தடவி கொடுக்கறது அப்படி கிடையாது. இவர் ரொம்ப சாஃப்ட்டுங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்ட்டு அப்படி கிடையாது. சாஃப்ட்டுக்குள்ளே ஒரு பூ பூவுக்குள்ளே ஒரு பூகம்பம் இருக்குது. அவருடைய இன்னொரு பக்கம் அதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. எப்போவுமே அதை வந்து யாராவது அந்த எல்லா மனிதர்களுமே அப்படி தான், யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளே இன்னொரு இருக்குது, அப்போ அப்போ இருக்கிறாங்கங்கிறது எல்லா எல்லாருக்குள்ளேயும் ஒரு கோபம் இருக்குது. அதை நம்ம பார்க்கக்கூடாது. நியாயமாக நம்ம நேர்மையாக நடந்துக்கிட்டால் அந்த மனிதர்களின் இன்னொரு புறத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் நம்ம மென் மனிதர்கள் எல்லாரும் மென்மையாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னை போல் மென்மையாக மனிதர்கள் எல்லாருமே இருக்காங்க. அப்போது ஒரு சிங்கமோ ஒரு புலியோ மனிதர்களே அட்டாக் பண்ண வருது, காட்டில் வாழ்கிறாங்க, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறாங்க. அப்போ சிங்கமோ புலியோ அட்டாக் பண்ண வரும்போது அதற்கு எதிராக இவங்க கோபம், இவங்களுக்குள்ள பயங்கர மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, அறிவை பயன்படுத்தி அந்த புலியை காலி பண்ணுவாங்க. நம்மளை தாக்க வர்ற ஒரு புலி, சிங்கம், யானை எதுவாக இருந்தாலும் சரி பரிதாபப்பட மாட்டாங்க, போட்டு தள்ளிடுவாங்க. ஆனால் அவங்க மென்மையானவங்க தான் மனிதர்கள். அப்போ மனிதர்கள் எல்லாருமே மென்மையானவர்கள், நேர்மையானவர்கள் இருக்கும்போது மனிதர்கள்ட்ட அந்த அந்த கெட்ட அந்த கெட்ட குணத்தை காட்ட வேண்டிய அவசியம் வராது. மனிதர்களிடம் அந்த கொலைவெறியை காட்ட வேண்டிய அவசியம் வராது. மனிதர்களிடம் எல்லாரும் எல்லா மனிதர்களும் நேர்மையாக இருந்துட்டா, எல்லாருமே மென்மையாக இருந்துட்டா, யாருமே பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது, நியாயமாக நடந்துக்கணும் அப்படின்னு இருக்கும்போது மனிதர்களுக்குள்ள அந்த கொலைவெறிங்கிறது வராது. மனிதர்களிடம் கொலைவெறியை காட்ட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. ஆனால் எங்கே கொலைவெறி எப்போ வரும் தெரியுமா? மனிதர்களுக்குள்ளே எப்படி ஒரு கொலைவெறி இருக்குங்கிறத எப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னா, நீங்கள் இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறீங்க, கிராமத்தில் வாழ்கிறீங்க அப்படின்னா காடுகளில் வாழும்போது உங்களை ஒரு ஒரு சிங்கமோ புலியோ உங்களை தாக்க வருது அப்படிங்கும்போது மனிதர்கள் எல்லாம் ஒன்றா திரண்டு அந்த சிங்கத்தை அடி அடின்னு போட்டு அடித்து பிச்சு நாசம் பண்ணிடணும்.
நாசம் பண்ணி பிஞ்சு பிஞ்சாக திரித்து தீயை வச்சு கொளுத்தி விட்ருவாங்க. அவ்வளோ கோபம் இருக்கும். அதை பண்ணி முடிச்சுட்டு மனிதர்கள் மென்மையானவர்களாக உட்காந்துருவாங்க. யாரையும் டிஸ்டர்ப் பண்ண யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல், அதாவது பிறருக்கு இடையூறு தராமல் ஜாலியாக ஒரு உற நட்புங்கிற உறவுங்கிற அடிப்படையில் ஒரு விருப்பத்தோடு ஜாலியாக சண்டை போடுறது. உரிமை, சண்டை போடுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது எனது நண்பர்களிடம், அந்த மாதிரி மென்மையாக சண்டை போடுவாங்க. மனிதர்கள் மென்மையாக சண்டை போடுவாங்க எதிர்காலத்தில். உரிமை, யாரிடம் உரிமை இருக்கிறதோ அவர்களிடம் சண்டை போடுவார்கள். சண்டை போடுவது எனக்கு பெருமை, நான் உன்னிடம் சண்டை போடுவது எனக்கு பெருமையாக இருக்கிறது, உன்னிடம் நட்பு இருப்பதால் நான் உன்னிடம் சண்டை போடுகிறேன், அது எனக்கு பெருமையாக இருக்கிறது. இந்த மாதிரி தான் மனிதர்கள் எதிர்காலத்தில் வாழ்க்கை மாறப்போகுது. மனிதர்கள் மென்மையானவர்கள் தான். ஆனால் அவங்களுக்குள்ள பயங்கர ஒரு கோப கோபக்காரன், கொலை வெறி பிடிச்சவன் இருக்கிறான். அவனை நீங்கள் பார்ப்பீங்க வேட்டையாடும்போது, சிங்கமோ புலியோ வரும்போது அப்போ தான் அது வெளியே வரும்.